தேனி மக்களவைத் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் டிடிவி தினகரனை ஆதரித்து அமமுக கொள்கை பரப்பு செயலாளர் நடிகை CR Saraswati பரப்புரை செய்தார். திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்காகவே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாடுபட்டு வருவதாக அவர் சாடினார். பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூற முடியாத அளவுக்கே இந்தியா கூட்டணி உள்ளதாகவும் CR Saraswati தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டில் நாம் தமிழர் கட்சி மாவட்ட பொறுப்பாளர் செந்தில்குமார் நடத்தி வரும் நகைக்கடையில் வருமான வரித்துறையினர் ஆய்வு நடத்தினர். ஏறத்தாழ 3 மணி நேரத்துக்கு மேலாக ஆய்வு நீடித்தது. கரூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி பரமத்தி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வேட்டையார்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரிக்கச் சென்றார். அப்போது அவரை சூழ்ந்து கொண்டு கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று என்ன செய்தீர்கள், தொகுதி மக்களை எத்தனை முறை சந்தித்தீர்கள் என சரமாரியாக கேள்வி கேட்டு வறுத்தெடுத்தனர். இதற்கு பதிலளிக்க முடியாததால் பரப்புரையை பாதியிலேயே நிறுத்திவிட்டு ஜோதிமணி அடுத்த ஊருக்குச் சென்றார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே பிள்ளையார்குளம் பகுதியில் குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரப்படாததை கண்டித்து தேர்தல் புறக்கணிப்பு அறிவிப்பை கிராம மக்கள் வெளியிட்டுள்ளனர். அதிகாரிகள் தரப்பில் யாரும் பேச்சு நடத்த செல்லாத நிலையில் புதிய தமிழகம் கட்சியினர் கிராம மக்களிடம் பேச்சு நடத்தினர். ஜனநாயக கடமையாற்றவா என முதல் தலைமுறையினருக்கு அழைப்பு விடுத்து நாகை மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் அஞ்சல் அட்டை அனுப்பும் பணியை தொடங்கி வைத்தார். விரல்மை நம் வலிமை என கூறியுள்ள ஆட்சியர் புதிய வாக்காளர்கள் அனைவரும் ஜனநாயக திருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள சேரன் மகாதேவியில் எங்கள் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்ற அறிவிப்புடன் வீட்டு வாசலில் பதாகை வைத்துள்ள தையல் கலைஞருக்கு பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் பகுதியில் அமமுகவினர் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருந்த போது அதிமுகவினரும் போட்டி பரப்புரை செய்தனர். இவர்களுக்கு போட்டியாக அதிக ஒலியுடன் கொள்கை விளக்க பாடலை ஒலிக்கச் செய்தபடி அதிமுகவினரும் பரப்புரை செய்ததால் மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டது. இதையடுத்து இரு தரப்பினரையும் காவல்துறையினர் அப்புறப்படுத்தினர்.